காத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இந்த யூடியூப் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்திலிருந்து நாம் புதிதாக ஒரு சத்தியத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு ஆன்மீக அடையாளம் அல்லது ஆன்மீக அடித்தளம் என்று சொன்னால் அது ஜெப வாழ்வு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு மனிதன் அல்லது ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்கள் உயிருள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறார்கள் என்றால் அது அவருடைய ஜெப வாழ்வை பொறுத்துத்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு ஜெப வாழ்வு என்பது கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்முடைய உயிரோட்டத்தை அல்லது நம்முடைய உயிர்ப்பு நிலையை தீர்மானிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த ஜெபம் என்பதை மூன்று கோணங்களிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக நம்முடைய தனி ஜெப வாழ்வு. நான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தனியாக ஆண்டவரோடு உறவு கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. தனி ஜெப நேரம், பர்சனல் ஆல்டர் டைம், இதை நாம் கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நான் பல்வேறு ஜெப கூட்டங்களிலே பங்கு பெறுகிறேன், பல்வேறு விதங்களிலே ஜெபிக்கிறேன் என்று சொன்னாலும் தனி ஜெப நேரத்தை நீங்களும் நானும் விட்டுவிடவே கூடாது. இது மிக மிக முக்கியமானது. இது இரண்டாவது நம்முடைய குடும்ப ஜெப நேரம். குடும்ப ஜெபம் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா நன்மைகளுக்கும் அடித்தளமாக இருக்கிறது. குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்கின்ற வாக்கியத்தை நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள். எனவே குடும்ப ஜெபம் மிக மிக இன்றியமையாதது. மூன்றாவது கூட்டு ஜெபம். சக விசுவாசிகளோடு இணைந்து நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்பது, ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய அடுத்த முக்கியமான கடமை என்னதான். இந்த மூன்றுமே சம அளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. இதுல இது ஒன்று, இது இரண்டு என்று சொல்ல முடியாது. அதே போலவே நான் கூடி ஜெபிக்கிறேன் என்பதற்காக குடும்ப ஜெபத்தையும் தனி ஜெப நேரத்தையும் விட்டுவிடக்கூடாது. அல்லது நான் தனியாய் ஜெபிக்கிறேன் என்பதற்காக குடும்ப ஜெபத்தையும் கூட்டு ஜெபத்தையும் நான் தவிர்க்கக்கூடாது. மூன்றுமே சம அளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. மூன்றிலுமே ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் தன்னுடைய பங்கை வெளிப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஜெபத்திலே நாம் என்ன செய்கிறோம் அல்லது எதற்காக ஜெபிக்கிறோம்?
ஒருவேளை நாம் சொல்லலாம், என்னுடைய தேவைகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறேன், என்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறேன். இது உண்மைதான், கண்டிப்பாக அதை நாம் செய்தாக வேண்டும். ஏனென்றால் என்னுடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளை எல்லாம் எல்லாரோடும் பகிர்ந்து கொள்ள முடியாது. பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடியாத என்னுடைய காரியங்களை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நான் பகிர்ந்து கொள்ள முடியும். நிச்சயமாகவே இது சாத்தியம். ஆனால் அதே நேரத்துல ஜெபம் என்பது ஆண்டவருடைய விருப்பத்துக்கு நேராக என்னை அர்ப்பணித்து அதற்கேற்ற கிருபைகளையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிற நேரம்தான் ஜெபம். நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு நோக்கத்தோடு நம்மை மீட்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். எனவே அந்த நோக்கம் என் வாழ்வின் வழியாய் நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்பதும் அவருடைய ஆலோசனைகளையும் அவருடைய வல்லமையையும் பெற்று தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற கருவிகளாக நானும் என் குடும்பமும் வாழ வேண்டியது அவசியம். ஏசாயா தீர்க்கன் சொல்லும் போது, நானும் என்னுடைய பிள்ளைகளும் இஸ்ரவேலிலே அடையாளங்களாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நோக்கத்தை நாம் வாழ்விலே நிறைவேற்றுவதற்கு ஜெபம் மிக மிக முக்கியமானது. இதற்கு அடித்தளமாக மத்தேயு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்தை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். 5, 6, 7 அதிகாரங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மலை பிரசங்கம் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் கூட விரும்பி படிக்கிற பகுதி என்று சொல்லுவார்கள். இந்த பகுதியை படித்த பிற்பாடுதான் மகாத்மா காந்தி சத்தியாகிரகம் என்கின்ற ஒரு பெரிய தன்னுடைய அணுகுமுறையை கொள்கையாக வெளியிட்டார் என்றும் சொல்லுவார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த 5, 6, 7 அதிகாரங்கள் நம்முடைய வாழ்வின் முழு பகுதியிலும் நோக்கம் என்ன, அணுகுமுறை என்ன, செயல்கள் எப்படிப்பட்டவை என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பகுதிகள் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக 6ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால், 6ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரைக்கும் ஜெபிக்கும் போது நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை இந்த வேத பகுதியிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஜெபம் என்பது வெறுமனே உணர்ச்சி வசப்படுகிற நேரம் மட்டுமல்ல. ஜெபம் என்பது அர்த்தமுள்ள விதத்தில் ஆண்டவரோடு தொடர்பு கொள்வது, சரியான நோக்கத்தோடு ஆண்டவரிடத்திலே தொடர்பு கொள்வது. இந்த நாளிலே நாம் செய்யக்கூடாத ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் 5வது வசனத்தை பார்த்தீங்கள், ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல இருக்க வேண்டாம்.
நடிக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய எளிமையான ஒரு காரியம். நாம் சாதாரணமாக ஒரு பாடல் இருக்கிறது அல்லவா, நான் நானாகவே வந்திருக்கிறேன். நம்முடைய உண்மையான இயல்பான தன்மையை வெளிக்காட்டுகிற ஆண்டவருடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிற ஒரு நேரமாக இதை வைத்துக் கொள்ள வேண்டும். மாயக்காரரை போல இருக்க வேண்டாம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உண்மை நிலையை ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிற அல்லது அடையாளப்படுத்துகிற ஒரு நேரமாக இந்த ஜெபத்தை வைத்துக் கொள்வோம். தேவையற்ற அடையாளங்களை இந்த ஜெபத்தின் மூலமாய் வெளிக்காட்டாமல் இருப்போம். நம்முடைய வார்த்தையினாலும் செயல்களினாலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற விதமாய் ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட ஜெப வாழ்விலே நாம் வளர ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.